ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோஜா செடிகளை பற்றி, அதை எப்படி நடவு பண்ணுறது, அந்த உரம் எப்படி போடுறது, மண் கலவை எப்படி தயார் பண்ணுறது, பூச்சிக்கொல்லி மருந்து இயற்கையில் எப்படி தயார் பண்ணுறது, எல்லாவற்றையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இதை நீங்கள் வரிசையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாங்கன்னா அதோட தொடர்ச்சி விட்டு போயிடும். வரிசையாக பாருங்கள். இந்த பதிவுக்கு நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, எல்லாத்துக்கும் கருவேப்பிலை வாங்கணுங்கிறது ஒரு ஆவலாக இருக்கும். இந்த பாருங்கள், வெள்ளை பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை பார்க்கும்போது மன கொள்ளை போகும். நம்ம இதை பார்த்து அழகழகான செடிகளாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். வச்சு அந்த மொட்டுக்கள், சில மொட்டுக்கள் விரியும், சில மொட்டுக்கள் காஞ்சி போயிடும், அதோட அந்த செடி பட்டு போயிடும். உங்களுக்கு நினைப்பு வரலாம், என்னங்க அங்கே இருக்கும்போது நல்லா இருந்துச்சு, இங்கே வந்தால் என்ன ஆச்சு? அதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க. எல்லா காரணத்தையும் நம்ம பயன்படுத்தும் போது தான் அந்த செடி வளரும். அது வந்து தோரம்பு கத்திரிக்காய் வெண்டைக்காய் கிடையாது அப்படியே வந்து போடுறதுக்கு. இதுக்குன்னு சில பக்குவங்கள் இருக்குது. அதை நம்ம முறையாக கடைப்பிடிச்சா தான் இந்த செடிகளானது வளரும். மொதல் மண் கலவை. இதுக்கு செம்மண் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பங்கு செம்மண் எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு மணல் எடுத்துக்கோங்க. ஏன் மணல் எடுத்துட்டோம்னா தண்ணி வந்து தேங்கக்கூடாது, அதனால் மணல் எடுத்துக்கிறோம். அப்புறம் மண்புழு உரம் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. இதோட கை நிறைய வேப்ப புண்ணாக்கை போடுங்க. போட்டு அதோட கொஞ்சம் எப்சம் சால்ட்டை போடுங்க. அதை மிக்ஸ் பண்ணி வைங்க. இந்த எப்சம் சால்ட் எதற்கு அப்படின்னு கேட்டால், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இந்த எப்சம் சால்ட் பயன்படுகிறது. செடியில் மஞ்சள் மஞ்சளாக இருந்துச்சுன்னா அது பொட்டாசியம் குறைபாடு. அதுக்கு என்ன செய்யணும்னா, வாழைப்பழத்தோலை 3 நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து 10க்கு 1ங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஊற்றும்போது அந்த செடி வந்து பட்டு போல் அழகாக வர்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ செடிக்கு வந்து கால்சியம் சத்து குறைபாடு இருக்குது, அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி களையை பாருங்கள். இந்த செடியில் இப்போ எங்கள் செடியில் எவ்வளோ களைகள் முளைச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரி வரும் பொழுது அந்த செடி வளராது. அப்படியே சத்துக்களுக்குள்ளே இது உரியும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக சத்து குறைஞ்சி கடைசியாக அந்த செடி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த களையை நீங்கள் எடுக்கணும். நம்ம போடுகின்ற உரங்கள் சத்துக்கள் எல்லாமே இதை சாப்பிட்டு இது செழிப்பாக வளரும். அப்போ இதனால் மற்ற களைகள் தான் வளருமே ஒழிய செடி வளராது. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இதுதான் கடலை புண்ணாக்கு. இந்த செடி நல்ல பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு இந்த கடலை புண்ணாக்கு அவசியம். இதை நம்ம தண்ணியில் ஊற வச்சு 10க்கு 1ங்கிற விகிதத்தில் கலக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வேப்பம் புண்ணாக்கு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது வந்து வேல் அழுகல் நோயை நம்ம தவிர்க்கும் அப்படின்னு. இந்த வேப்பம் புண்ணாக்கை நாங்கள் பாருங்கள், இதான் தூள் தூளாக இருக்கும். இதை செடிக்கு மண்ணுக்கு மேலே தூவி விட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றினா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேப்பச்சத்து கீழே இறங்கி நமக்கு ஒரு செடி பாதுகாப்பை தரும். இந்த பாருங்கள், செடிக்கு மேலே தூவி விட்டு நம்ம இப்போ கையில் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டோம்.
ஓகே, இது மாதிரி பண்ணும் பொழுது அதுக்கு தேவையான வேப்பச்சத்து கிடச்சிரும். நமக்கு வேறு அழுகல் நோயிலிருந்து நம்ம செடி பாதுகாக்கப்படும். மனிதனுக்கு எப்படி நோய்கள் வருகிறதோ அதே மாதிரி செடிக்கும் வரும். இந்த செடிக்கு வந்து போன் மீல் பவுடர் அப்படிங்கிறது கால்சியம் சத்தை தருகிறது. இது பிளான்ட் குரோத்துக்கு ரொம்ப தேவையானது. இதை ஒரு மாதம் ஒரு முறை ஒரு சிட்டிகை அளவு செடிக்கு போட்டால் செடி சிறப்பாக வளரும். அதனால் இதை உபயோகிங்க. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எப்சம் சால்ட்டு. இந்த செடிக்கு ஸ்ட்ரெஸ்ஸு வரும்போது இது பயன்படும். செடி பூக்கள் கம்மியாக பூக்குதுன்னா இது ஸ்ப்ரே பண்ணால் வரும். இதுவும் ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான். அதுக்குள்ள மெக்னீஷியம் இதில் சத்துக்கள், மெக்னீஷியம் சல்ஃபேட் இதில் இருக்கிறனால இதுக்கு தேவையான சத்தை நமக்கு அது கொடுக்கும். அதற்கடுத்து நம்ம பார்க்க போகிறது பயோ ஆர்கானிக் டிஏபி, டைஅமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிறது. இதுவும் ஒரு ஆர்கானிக் தான். இது என்ன பண்ண 100% ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். தாவரத்துக்கு தேவையான பொட்டாசியம் சத்தை கொடுக்கும். நம்ம இந்த வாழைப்பழத்தோல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது நம்மளாக செய்கிறது. இதெல்லாம் இதை போட்டும்போது நமக்கு வாழைப்பழம் தயாரிக்க நேரம் இல்லை, இது 3 நாள் 4 நாள்ங்கிறீங்க, இது என்ன பண்ணுறதுனா இது உபயோகிக்கலாம். மண்புழு உரம், மண்புழு உரம், மண்புழு உரங்கிறீங்களே, இது என்ன அப்படின்னா இதுதான் மண்புழு உரம். இதுதான் நம்ம 1:1:1ன்னோம். அதாவது செம்மண் 1, மண்புழு உரம் 1, அடுத்து உரக்கலவை 1 போட்டு வேப்பம் புண்ணாக்கை போட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். இதை திருப்பி உங்களை ஞாபகத்துக்கு படுத்துக்கிறதுக்காக இதை வரிசையாக அந்த உரங்களை நாங்கள் உங்களுக்கு கண் பார்வையில் ஃபஸ்ட்டு வரிசையாக வைக்கிறோம். அதை பாருங்கள். வரிசையாக வந்துருச்சா? மொதல் இது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு உங்களுக்கு வேர் அழுகல் நோயிலிருந்து காப்பாற்றும். கடலை புண்ணாக்கு உங்களுக்கு பூக்களை தரும். போன் கால்சியம் சத்து, எப்சம் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், டிஅமோனியம் பாஸ்பேட்டை குறைக்கும். இது மண்புழு உரம் வேகமாக வளர்கிறதுக்கு உதவும். ஒரு செடிக்கு இவ்வளவு உரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. இதை பாருங்கள். இது எதுவுமே இல்லாமல் தினத்துக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு இருந்தால் அந்த செடி எப்படி வளரும்? இப்போ நாங்கள் நர்சரியில் இவ்வளோ செய்கிறதுனால அந்த செடி பல பலன்னு பூக்கள் மொட்டுக்களும் கொத்து கொத்தாக இருக்குது. இவ்வளவும் இருக்கிற அந்த செடி வளர்ந்துட்டு இருக்கிறத வீட்டில் வச்சு ஒன்றுமே இல்லாமல் தண்ணியாக கொடுத்தா என்ன ஆகும்? ஒரு குழந்தைக்கு சாப்பாடே கொடுக்காம நீ தண்ணியாக கொடுத்தா அந்த குழந்தை வளருமா? அதே மாதிரி தான் இந்த செடியும். இந்த செடிக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கணும். ஓகே, இந்த இரும்பு சத்துக்கு கருவேப்பிலை நம்ம வீட்டில் காஞ்சி போய் கிடக்கும் பார்த்தீங்களா, அதை நுணுக்கி கொடுத்தாலே அது வந்துடும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொட்டாசியத்துக்கு வந்து வாழைப்பழத்தோலை கரைசலை 1க்கு 10ங்கிற விதத்தில் பண்ணலாம். இந்த செடி வந்து சரியாக வளர மாட்டேங்குது, அப்படியே குட்டையாகவே இருக்குது, பூக்களும் காணோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் எடுத்து அதை சுற்றி போட்டு விட்டு தண்ணியை ஊற்றுங்க. ஒரு 15 நாளில் உங்கள் வளர்ச்சியை பார்க்கலாம். அடுத்து கால்சியத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், முட்டை ஓடை வந்து நம்ம பயன்படுத்தலாம். காய வச்சு அதை தூளாக்கி போடலாம். நாங்கள் வந்து சைவம், எங்களுக்கு முட்டை ஓடெல்லாம் உபயோகிக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் முட்டை ஓடை உபயோகிக்க தேவையில்லை. வீட்டில் இந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உள்ள வெங்காயத்தூளில் இந்த பொருட்கள்லாம் இருக்குது. அந்த பொருட்களை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வெங்காயத்தூளை வந்து தண்ணியில் ஊற வச்சு 3 நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி அதை வந்து செடிக்கு நம்ம ஊற்றலாம். அந்த வெங்காயத்தூள் பூண்டு தோலை தூக்கி போட தேவையில்லை. அது பக்கத்துலேயே குழியை தோண்டி புதைச்சிங்கன்னா அது வரும். அதிக துளிர் வரணும், 2-3 துளிர் தான் வருது, அதிக துளிர் வரல, அதுதான் அதுக்கு என்ன பண்ணலாம், கடுகை நுணுக்கி அந்த செடிகள் பக்கம் போட்டு விட்டிங்கன்னா அது அதிக துளிர் வரும். இப்போ இன்னும் செடி நல்லா வளரணும் அப்படின்னா நம்ம முறுக்கு சுடும்போது பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, எள், கருப்பு எள், வெள்ளை எள், ஏதாவது ஒரு எள்ளை முதல் நாளே தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றுனானா அந்த செடியானது ரொம்ப அழகாக வரும். இப்போ இதுக்கு வந்து புரதச்சத்து தேவை. இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் அந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியில் இதெல்லாம் இருக்குது. அதை எடுத்து இந்த செடிக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த செடி அந்த புரோட்டீன் சத்தோட ரொம்ப அழகாக வளரும். அடுத்து இந்த ஏற்கனவே சொன்னோம், பூக்களை பூக்கணும், பூக்களை காணும் அப்படின்னா டீ டஸ்ட்டு, அதாவது டீ தூளை பயன்படுத்தினா உங்களுக்கு பூக்கள் கொத்து கொத்தாக செடிகள் ஃபுல்லாக வரும். அடுத்து ஏற்கனவே சொன்னோம், ஒரு நர்சரியிலேருந்து கொண்டு வரும்போது ஒரு பூ அழகாக இருக்குது, அது மொட்டு இருக்குது, அது விரிஞ்சிருச்சு, அதை வந்து நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம், அதை அழகை ரசிச்சுட்டு இருக்கோம். அந்த பூ காஞ்சி கீழே விழுந்தாலும் விடுறதில்ல, அப்படி இருந்தாலும் அதுக்கு அடுத்து அந்த இடத்துல வளராது, மொட்டும் வராது. அதை கீழே வந்து 4 இலை 5 இலை தள்ளி கட் பண்ணி விடுங்க, அப்போ தான் அது உங்களுக்கு வரும். இதெல்லாம் செஞ்சால் தான் அந்த செடியானது சிறப்பாக வளரும். அடுத்து இதுக்கு வந்து அந்த வெள்ளைப்பூச்சி, மாவு பூச்சி தொல்லை ரொம்ப இருக்குது, அஸ்வினி பூச்சி தொல்லை இருக்குது அப்படின்னா அது ஈஸியாக நம்ம எப்படி குணப்படுத்துறதுன்னா, வீட்டில் புளிச்ச மோரை எடுத்துக்கோங்க. 3 நாள் 4 நாள் ஆகிருக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க, பெருங்காயத்தூளை போடுங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் வச்சுருங்க. அதை ஃபில்டர் பண்ணி அதை ஸ்ப்ரேயரில் 1க்கு 10ங்கிற விதத்தில் வச்சு அந்த செடி முழுவதும் படுற மாதிரி, ஏற்கனவே ஸ்ப்ரே வச்சு அதில் நாங்கள் அடித்து காமிச்சிட்டு இருந்திருக்கோம், அந்த இது பயன்படுத்துங்க. இப்போ அந்த நீம் எண்ணெய், வேப்பெண்ணெய் அப்படிங்கிற பார்த்தீங்களா, இதுதான் வேப்பெண்ணெய். இந்த வேப்பெண்ணெயை 10 சொட்டு ஊற்றி 1 லிட்டர் தண்ணிக்கு 10 சொட்டு ஊற்றினா போதும், அதுவாக கரைஞ்சிரும். சோப்பு கீப்புலாம் போட சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. அதை ஸ்ப்ரே பாட்டிலில் 10 சொட்டு ஊற்றி 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி கலக்கி அடித்தோம்னாலே அந்த செடியானது அந்த பூச்சி தொல்லையிலிருந்து விடுபடும். இது 3 in 1 பாருங்கள், ட்ரிபிள் ஆக்ஷன் 333 in 1. இதுவும் அதே மாதிரி தான். 10 சொட்டு எண்ணெயை 10 சொட்டு ஊற்றி 1 லிட்டரில் அடிக்கும்போது அந்த வண்டு துளைப்பான், தண்டு துளைப்பான், அப்புறம் அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, வண்டு எல்லாத்தையும் க்ளீனாக்கி நம்ம சர்வரோக நிவாரணியாக அது நமக்கு பயன்படுகிறது. இதெல்லாம் வச்சு நம்ம அந்த செடிகளை வளர்க்கும் பொழுது செடிகளானது நன்றாக வளரும். செடியில் தண்ணி தேங்க விடக்கூடாது. தேங்க விடாமல் ஊற்றுற தண்ணி கீழே போகிற மாதிரி வடிகால் வசதி பண்ணியிருந்தால் தான் அந்த செடியானது நல்லா வளரும். பூ பூக்கிற நேரத்தில் அந்த புளிச்ச மோர் கரைசலை தடவை ஊற்றும் போது செடி நன்றாக வளரும். இது வந்து உங்களுக்கே தெரியும். இந்த வந்து பஞ்சகாவியா அப்படிம்பாங்க. 5 பொருட்கள் கலந்தது தான் இந்த பஞ்சகாவியா. இது எப்படி தயாரிக்கிறதுங்கிற டிஸ்கிரிப்ஷனை அடுத்த இதில் கொடுக்குறோம். இந்த பஞ்சகாவியா வந்து இதையும் அதே மாதிரி தான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு 1 லிட்டர் தண்ணியில் அடிக்கும்போது அது செடி வளர்ச்சிக்கும் பயிரூக்கியாக பயன்படும், நோய் தாக்குதலுக்கு எதிர்த்தும் விளையாடும். இது இவ்வளவு உண்டு. அதே மாதிரி இந்த செடிகளுக்கு தேவையான 2 கருவிகளை அதில் நான் காமிச்சிருக்கோம். அதை மண்ணை கொத்துறதுக்கு ஒன்று, மண்ணை பிராண்டுறதுக்கு ஒன்று, இது மாதிரிலாம் வச்சுருக்கணும். இந்த கட் பண்ண செடியை பக்கத்தில் வச்சுருக்கோம். ஒரு 5 இதழ் தள்ளி கட் பண்ணியிருக்கோம். இதை காமிச்சிருக்கோம். இப்போ அதை பாருங்கள். பஞ்சகாவியா, ட்ரிபிள் ஆக்ஷன் இதெல்லாம் வந்து நமக்கு தேவையானது. இது ஏற்கனவே இந்த வேப்பம் புண்ணாக்க உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு செடிகள் வளர்க்கும்போது தான் செடிகள் செழிப்பாக பூத்து குலுங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களை ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் எங்களுக்கு பண்ணும்போது எங்களுடைய பதிவுகள் உங்கள் வீட்டு இல்லத்தை தேடி வரும். எங்களுடைய யூடியூப் சேனல் சதா கார்டன் அப்படிங்கிறது, இந்த சதா கார்டனுக்கு நீங்கள் ஒரு அனுமதி கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க. அதோட எங்களை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஊக்குவிங்க. அதோட எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று உங்கள் நண்பர்களும் சந்தோஷப்படட்டும். இந்த ரோஸ் பதிவை இதோட முடிக்கிறோம். இதில் விட்டு போனதை அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறோம். ஆகையினால் இறுதியாக திருப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.